கடந்த வாரம் சேலத்திலிருந்து ஒருத்தர் மாலை போட்டு kelakkiyarsiddhar கோவிலுக்கு நடந்தே வந்திருந்தார். கிட்டத்தட்ட அறுபது அறுபது கிலோமீட்டர் நடந்து வந்திருந்தாரு. இருபத்தி நாலு நாள் மாலை போட்டு விரதம் இருந்து வந்திருந்தாரு. வந்த அன்னைக்கு மௌன விரதம், மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் மௌன விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் எங்கிட்டயே பேசினாரு. அந்த வீடியோ நம்ம ஃபேஸ்புக் பேஜில் ashokaastro பக்கத்தில் போட்டிருக்கேன், நீங்கள் மறக்காம போய் பாருங்க. இதே மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க, நான் சொந்த கோவில் கட் சொந்தமாக இடம் வாங்கி கோயில் கட்டியாச்சு, அது ஒரு குன்றுக்கு அடிவாரத்திலேயே கட்டியிருக்கோம், மலை ஏறி தான் நீங்கள் kelakkiyarsiddhar கோயிலுக்கு வருவோம். அதனால உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் நீங்கள் மாலை போட்டுட்டு நீங்கள் விரதம் இருந்து நம்ம kelakkiyarsiddhar கோயிலுக்கு வரலாம். இங்கே வந்து நீங்கள் உங்கள் மாலையை கழட்டலாம், இங்கேருந்து நீங்கள் வீட்டில் கழட்டலாம், என்ன வேணாலும் நீங்கள் பண்ணலாம். kelakkiyarsiddhar கோயிலில் முடி காணிக்கை கொடுக்கறதுக்காக பக்தர்கள் வராங்க, காது குத்து வச்சாங்க, ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. இது எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளுமே நீங்கள் kelakkiyarsiddhar கோயிலில் வைக்க முடியும். சில பேர் கருப்புராயனுக்கு கெடா வெட்டி சக்கரை பொங்கல் வச்சாங்க, இதுவும் நடந்துச்சு. நம்ம சித்தர் மட்டும்தான் சைவம், இவருக்கு மட்டும்தான் சக்கரை பொங்கல், கருப்புராயனுக்கு கெடாதான். அதனால எல்லா காரியங்களுமே kelakkiyarsiddhar கோயில்ல பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. நீங்க ஏதாவது வேண்டுதல் வச்சீங்க, உங்க குழந்தைக்கு காது குத்து வைக்கணும்னாலும் நம்ம kelakkiyarsiddhar கோயில் வைக்கலாம். சாப்பாடு எல்லாமே இங்கே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க, நீங்க வந்தா மட்டும் போதும். அந்த மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா நடக்குது. kelakkiyarsiddhar பக்தர்கள் நீங்க வாங்க. kelakkiyarsiddhar நமோ நமக.